ஹாய் யூவர்ஸ், டேஸ்டான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை ஜூஸி சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மஞ்சள் கலர் மைசூர் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்புவே கூட எடுத்துக்கலாம். அஞ்சு சாம்பார் வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒன் டீஸ்பூன் மஞ்சத்தூள், டூ டீஸ்பூன் சாம்பார் பொடி, ரெண்டு கைப்பிடி அளவு நன்கு கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்ட முருங்கைக்கீரை, ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இப்போ பருப்பில் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி எடுத்த பருப்பில் டூ கப் வாட்டர் ஊற்றிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பல்லு பூண்டு, ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதையெல்லாம் போட்டு பருப்பை மூணு விசில் விட்டு வேக வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் டூ டீஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒன் டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் பொரிஞ்சதும் கறிவேப்பிலை போட்டு ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு தாளிக்க வச்சுருக்க பொருட்களை ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சாம்பார் வெங்காயத்தை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. வெங்காயம் கலர் மாறணும்.
வெங்காயம் கலர் மாறினதும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா சுருள வதங்கினதும் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், எடுத்து வச்சுருக்கிற டூ டீஸ்பூன் சாம்பார் பொடியை போட்டு தக்காளியோட நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கீரை இது போல் சுருள வதங்கணும். முருங்கைக்கீரை அயன், கால்சியம், விட்டமின்ஸ் இது போல் நிறைய சத்துக்கள் நிறைந்ததுங்க. கீரைகளே அதிகமான சத்துக்கள் இருக்கிறது முருங்கைக்கீரை. இந்த சாம்பார் ரொம்ப சாம்பாரில் முருங்கைக்கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சாப்பாடு இதுக்கெல்லாம் முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாகவும் இருக்கும். ஹெல்த்தியானது கூட. ஒரு சிலருக்கு முருங்கைக்கீரை பொரியலில் இருக்கிற ஒரு துவர்ப்பு பிடிக்காது இல்லைங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு இது போல் பருப்போடு போட்டு சாம்பார் மாதிரி வச்சு கொடுங்க. ரொம்ப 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 டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கும் தோசைக்கு இட்லிக்கெல்லாம். இது போல் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் டூ கப் வாட்டர் விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை இந்த வாட்டரில் கொஞ்ச நேரம் ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒன் டீஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. கீரை நல்லா வாட்டரில் கொதி வரணுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை இந்த கீரையோடு ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றுனதும் ஒரு நாலு நிமிஷம் கீரையோடு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நாலு நிமிஷம் கொதித்ததும் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம டேஸ்டான ஜூஸியான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. சூடான சாப்பாட்டோட அவ்வளோ மணமாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.